நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட சோகத்தில் இருந்ததால் ஈரோடு எம்பி கணேசமூர்த்தி விஷம் அருந்தியுள்ளார் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஈரோடு எம்பி கணேசமூர்த்தியை நேரில் சந்திப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்தார் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ. கணேசமூர்த்தியை பார்வையிட்டு அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சைக்குள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்த வைகோ பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு எம்பி கணேசமூர்த்திக்கு வாய்ப்பு அளிக்கவில்லை என்றும், அடுத்த தேர்தலில் நல்ல தொகுதியை பார்த்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்து பெரிய பொறுப்பு வழங்க வேண்டும் என்றும் எண்ணி இருந்ததாகவும் தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட சோகத்தில் இருந்ததால் கணேசமூர்த்தி விஷம் அருந்தியுள்ளார் என்றும், அவர் பிழைக்க ஐம்பது சதவீதம் வாய்ப்புகள் உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்ததாகவும் வைகோ கூறினார்.
நான் என்ன நினைச்சேன்னா, அப்படியே வாய்ப்பு இல்லாம போனாலும் சட்டசபை தேர்தல் ஒரு வருஷத்துல வருது, ஒரு நல்ல தொகுதியில பார்த்து அவரை எம்எல்ஏ ஆக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை விட பெரிய பதவி ஏதாவது தளபதி ஸ்டாலின் சொல்லி வாங்கி கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம், சட்டமன்ற தேர்தல் வரும்போது அது காயமெல்லாம் ஆறிடும். ஆனா அவர் நல்லா பேசினார். இதற்கு பிறகும் ரொம்ப பிரியமா தான் பேசினாரு. வீட்டுல மகங்கிட்டையும் மகங்கிட்டையும் கொஞ்சம் கூட எதையும் காட்டிக்கலையா. அது நேற்று நாலு தடவை பேசியிருக்காரு டாக்டர்கிட்ட. இன்னைக்கு காலையில பத்து நிமிஷம் பேசியிருக்காரு. அப்பொழுதெல்லாம் எந்த பதட்டமும் இல்லையா, எந்த விதமான ஒரு அவர் ஒரு சோகத்துல இருக்கிறாருன்னு மாதிரி தெரிஞ்சுக்கிட முடியலையா. அதன் பிறகுதான் அவர் இந்த தென்னை மரத்துக்கு போடுகிற அந்த நஞ்சினை அவர் கலக்கி குடிச்சிருக்கிறாரு. அந்நேரம் கபிலன் வந்தாச்சா, அங்க அங்க போய் பாக்குறப்ப இவர் இந்த மாதிரி குடிச்சிருக்காரு, நான் போயிட்டு வரப்பா அப்படின்னாராம் கபிலன்கிட்ட. பிறகு எல்லாரும் சேர்ந்து உடனடியாக முதலுதவிக்கு லோக்கல் ஹாஸ்பிட்டலை கொண்டு போய் அங்க என்னென்ன செய்யணுமோ ப்ரிலிமினரியா அதெல்லாம் அங்க செஞ்சிட்டாங்க. அதுல இங்க உள்ள தலைமை நிபுணர்கிட்ட நான் கேட்டேன், அவங்க எல்லாம் செய்ய போய் தான் நாங்க இந்த அளவுக்கு பார்க்க முடியுது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸுங்கிற மாதிரி சொல்லிட்டு இது மாதிரி கேசஸ் இங்க வந்து பிழைச்சிருக்கிறாங்க. அதுக்குரிய எக்யூப்மெண்ட்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கு.